ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாம் சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனி அன்பு வணக்கங்கள். உழைக்க தயங்காத, எதையும் நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல வந்து கிரக அமைப்புகள் நன்றாக இருந்துச்சுன்னா பலன்களும் நன்றாக இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் ராகுபாவோட சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு வந்து உச்சம் பெற்ற புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரம் பெற்று உச்சமடைய வருகிறார். அதே மாதிரி இந்த மாசத்துல பதிமூணாம் தேதி பாக்யாதிபதியாகிய புத பகவான் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய துளாராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி, அவர் பெயர்ச்சி அடைந்து கன்னி ராசிக்கு செல்கின்றார். இதுதான் வந்து கிரகத்தோட அமைப்புகளும் மாறுதல்களும். சரி, இந்த மாசம் விசேஷமான தினங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதம் முழுவதுமே பண்டிகை மாசம், யோகமான மாசம் தான். அதுலேயும் குறிப்பா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி மகாலய பட்சத்து அமாவாசை வருகிறது. பன்னெண்டு மாசத்துல மிக முக்கியமான அமாவாசைன்னு சொன்னா இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய மகாலய பட்சத்து அமாவாசை தான். இந்த அமாவாசை திதியில அவரவர் வர்க்கத்து இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அடுத்து ஆறாம் தேதி நவராத்திரி விழா ஆரம்பிக்கிறது. முப்பெரும் தேவிகளாகிய அன்னை சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி இவருடைய அம்சத்துல ஒன்பது நாட்களும் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பா இந்த மாதம் பதினாலாம் தேதி துர்காஷ்டமியும், பதினைந்தாம் தேதி சரஸ்வதி பூஜையும், ஆயுத பூஜையும் வருகிறது. பதினாறாம் தேதி விஜயதசமி வருகிறது. இந்த மாசம் சனி பிரதோஷம் வருகிறது பதினெட்டாம் தேதி. இதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பலன்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சன் சற்று நிதானமாக சொல்ல அதை செயல்படக்கூடிய மாதம் தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு சாதகமா இல்லை. முதல்ல பார்த்தீங்கன்னா விரையாதிபதியாகிய குரு பகவான் அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது சிறப்பு தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற கணக்குல சிறப்பு தான். ஆனா அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி உச்சம் பெற போற காலகட்டங்கள்னால விரையாதிபதி உச்சம் பெற்றால் விரயஸ்தானங்கள் உச்சமாகும். ஒண்ணு. ரெண்டாவது, யோகாதிபதி போய் மறைஞ்சிருக்கிறார், எட்டுல போய் மறைஞ்சு நிற்கிறார். யோகாதிபதி மறைஞ்சிருந்தாங்கன்னா யோகங்கள் கொஞ்சம் சுமாராத்தான் நிற்கும். ஆனா உங்களுக்குள்ள ஒரு பெரிய நன் நன்மை பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா ஒரே விஷயம் புத பகவான் தான். அவர் இந்த மாதத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடைஞ்சு அவர் இடத்துலயே அமர்ந்திருக்கிறார். அது ரொம்ப பெரிய விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி அவர் மாறி உங்கள் ராசி, அதாவது உங்களுக்கு பத்தாம் இடம் சொல்லிட்டு ஜீவ ஜீவஸ்தானத்துக்கு வரும்போது இன்னும் ஜீவன பாக்கியம் பல்கி பெருகும். அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு மகராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். சிறந்து விளங்குவீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். தேவையில்லாத செயல்களில் தயவுசெய்து ஈடுபடலாம். அது தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் இருந்தாலும் சரி, தேவையில்லாத விஷயங்களில் மட்டும் தயவு செய்து ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது நிறைய கடன் வாங்கி போட்டு வியாபாரம் பண்றது, அதே மாதிரி வந்து தொழிலில் அள்ளி போடுறது, இதெல்லாம் இந்த வட்டம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சிங்கன்னா இந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆனா சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது வந்து பண்டிகை மாதம். இந்த பண்டிகை மாதத்துல வந்து நிறைய விசேஷங்கள் வருகிறது. வியாபாரம் நிறைய கிடைக்கும். அந்த வியாபாரம் நிறைய நடந்துச்சுனால் தொழில்கள் சிறப்பாக இருக்கும். அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லாபாதிபதியே வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கல, லாபங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் நீங்க எப்படி கொண்டு செலுத்துறீங்க அப்படி அதுலதான் உங்களுக்கு முக்கியமா விசேஷமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உடல் ரீதியான பாதிப்புகள் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. தேவையற்ற அலைச்சல், மன உளைச்சல் அல்லது தேவையற்ற பொருட்களை உட்கொள்ளுதல், இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விட்டேன்னா நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், யோகம் கொடுக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத அந்நிய நபர்களின் குறுக்கீடுகளால் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது வந்து பிரச்சனைகளை அவங்க திணிச்சு விடுறது கூட வாய்ப்பு உண்டு. அதனால மகராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசம் சற்று நிதானமான போக்கு, அதாவது உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் ராசிநாதன் மூலத்திரிகோணம் அடைஞ்சிருக்காலும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்கள் ராசிநாதன் இப்ப வக்ரத்துல இருக்காரா, அந்த வக்ரகதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நான் முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் குழப்பத்தை தான் கொடுக்கும். அதனால தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல பலன்களை அடைஞ்சாலும் உங்களுடைய நிதானமான போக்கு, திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய நிதானமான போக்கு மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை நிறைய கொடுக்க போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஒவ்வொரு புரட்டாசிலையும் சனிக்கிழமை வந்து விசேஷமானது, பெருமாளை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகங்கள் கிடைக்கும். குறிப்பா வந்து மகாலயபட்சத்து அமாவாசை வருகிறதுனால இந்த அமாவாசை திதிகளில் வந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். மகராசிக்காரங்களுக்கு முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே நிதானமான போக்கு மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் பலனை அதிகரித்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சில நேரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்நிய நபர்கள் வந்து உள்ள புகுந்துக்கிட்டு உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படும். அது குறிப்பாக வந்து இந்த அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கடந்து சென்றீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் நன்றாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய அன்பு நல்வாழ்த்துக்கள்.